இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இணைந்த வாழ்வை இறைவன் எப்போதும் விரும்புகிறார் என்பதை இதயத்தில் இருத்திக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கணவன் மனைவியாக இணைந்து வாழுகிற ஒவ்வொருவருமே கொடுத்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். ஆயிரக்கணக்கான இடர்பாடுகளுக்கு மத்தியிலும் கருத்து முரண்பாடுகளுக்கு மத்தியிலும் இணைந்து வாழுகிற நம்மை குறித்து கடவுள் மகிழ்பவராகவே இருக்கிறார். இந்த மகிழ்வை எப்போதும் இறைவனுக்கு வழங்குகின்ற வகையில் ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு, ஒருவர் மற்றவரிடம் இருக்கின்ற குறைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு அடுத்தவருக்கு நம்மால் இயன்ற உதவிகளை முன்னெடுப்பவர்களாக இல்லற வாழ்வில் இறைவன் விரும்புகிற மக்களாக நாம் இருப்பதற்கான அழைப்பை இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகிறது. இந்த இறை வார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் நம்மிடம் இருக்கின்ற குறைகளை சரி செய்து கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக நல்லதொரு திரு குடும்பமாக இந்த அகிலத்தில் பயணம் செய்ய இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.